ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துக்குள்ள ஒன் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமா மாத்தணும் அப்படின்ற ஒரு இலக்கை அடைய தமிழ்நாடு அரசு தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருபத்தி ஆறு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஆறு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்க்க தமிழ்நாடு அரசு தன்னுடைய முதல் உலகளாவிய முதலீட்டாளர்கள் சந்திப்பை ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த ஆண்டுல சென்னையுடைய முக்கியமான சிமெண்ட் நிறுவனங்களை ஒன்னான இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தை கையகப்படுத்தியதன் மூலமா சென்னையுடைய வணிகத்துறையில பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. தொழில்துறையில முன்னணி நிறுவனமான குமார்மங்கலம் பிர்லாவுடைய அல்ட்ராடெக் சிமெண்ட் நீண்ட காலமா நிறுவப்பட்ட நிறுவனத்தை வாங்குறதா அறிவிச்சாங்க. இது தொழிலதிபர் என் சீனிவாசனால விளம்பரப்படுத்தப்பட்டுச்சு. கூடுதலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேயே மாநிலத்துடைய உலகளாவிய முதலீட்டாளர்கள் சந்திப்பு நடந்தது. பல பெரிய முதலீடுகளை ஈர்த்து பல துறைகள்ல கொள்கைகளை அமல்படுத்தினாங்க. இத்தோட வணிகம் செய்யறதை எளிதாக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு. இந்த சந்திப்புல தான் வியட்நாமை சேர்ந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனம் பதினாறாயிரம் கோடி முதலீட்டை அறிவிச்சாங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல இருபதாயிரம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் உற்பத்தி ஆலையை அமைக்க இந்த முதலீடு செய்யப்பட்டுச்சு. இதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் ராணிப்பேட்டையில முதலீடு பண்ணாங்க. எஸ்யூவிஸ் மற்றும் இவிஸை தயாரிக்க ஒன்பதாயிரம் கோடி முதலீடு செய்ய உறுதி கொடுத்தாங்க. இதன் மூலமா ஐயாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். இது இல்லாம இந்த காலகட்டத்துல தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா மற்றும் யூரோப் போனாரு. அமெரிக்காவில ஃபார்ச்சூன் நிறுவனங்களுடைய பிரதிநிதிகளை சந்திச்சு பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டாரு. இதனால ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் முதலீடுகளை கொண்டு வந்திருக்கு. இதன் மூலமா பன்னெண்டாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் யூரோப்ல ரோகா மற்றும் கெஸ்டாம்ப் மாதிரியான பெரிய நிறுவனங்களோட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டாரு மு க ஸ்டாலின். கூடுதலா தமிழ்நாடு மின்சார வாகன தொழிலை ஊக்குவிக்க மாநில மின்சார வாரியத்தோட இணைஞ்சி முக்கிய நடவடிக்கைகளை எடுத்து இதன் கீழே நெடுஞ்சாலைகள் மற்றும் பிரதான சாலைகள்ல இவி சார்ஜிங் நிலையங்கள் நிறுவப்படும் சொல்லியிருக்காங்க. இது இந்த தொழிலை மேலும் மேம்படுத்தும். இப்ப நாட்டில் உற்பத்தி ஆகிற மின்சார வாகனங்கள்ல நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி செய்யப்படுது. விநியோகிக்கப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்காக மினி டைடல் நியோபாக்ஸ் அமைக்கிற திட்டத்தையும் அரசு அறிவிச்சாங்க. சிறு நகரங்கள், கிராமங்கள்ல கூட தகவல் தொழில்நுட்பத்துறையை மேம்படுத்துறதுக்காக இந்த பூங்காக்கள் நிறுவப்படும். இந்த பூங்காக்கள்ல ஐநூறு ஐடி நிபுணர்களுக்கு அதிவேக இணையம், ஏர் கண்டிஷனிங் மற்றும் தடையில்லா மின்சாரம் மாதிரியான வசதிகள் இருக்க போகுது. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்கி அந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது மற்றும் மக்களிடம் அதை கொண்டு சேர்க்கிறது தொடர்பான எல்லா உதவிகளையும் வழங்கிட்டு வராங்க. இதுக்காக ஸ்டார்ட் அப் டிஎன் அப்படின்ற நிறுவனத்தையே தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய இந்த ஸ்டார்ட் அப் டிஎன் நிறுவனம் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு தேவையான முதலீடு மட்டும் இல்லாம சந்தைப்படுத்துதலுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தந்து அதுக்கு தேவையான பயிற்சிகளையும் வழங்கிட்டு வராங்க.
இப்ப தமிழ்நாட்டில இருந்து மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறையிடம் பதிவு செய்யப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை பத்தாயிரத்தை தாண்டி இருக்கு. சென்னை, கோவை மாதிரியான பெருநகரங்கள் மட்டும் இல்லாம திருநெல்வேலி, தூத்துக்குடின்னு எல்லா மாவட்டங்களிலும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாயிருக்கு. தகவல் தொழில்நுட்பம், வேளாண் பொருட்களுக்கு மதிப்பு கூட்டி விற்பனை செய்யறது, உணவை பதப்படுத்துறது மாதிரியான துறைகள்ல அதிக எண்ணிக்கையில ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்துல தமிழ்நாட்டுடைய பதிவு செய்யப்பட்டிருந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூறா இருந்தது. ஆனா இப்போது பத்தாயிரத்தை தாண்டி இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் ஒன் ட்ரில்லியன் டாலரா இருக்கணும் அப்படின்றது தான் தமிழ்நாடு அரசுடைய ஒரு மிகப்பெரிய டார்கெட்டா இருக்கு. அதை சீக்கிரமா தமிழ்நாடு சக்சஸ்ஃபுல்லா அடைஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கேற்ற மாதிரி தமிழ்நாட்டில் முதலீடுகள் குவியுது. இன்னொரு பக்கம் ஸ்டார்ட் அப்ஸும் நிறையா வந்திருக்கு. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.